ஒரு சிறிய ஊரில்தான் கண்மணி என்பவள் பல கனவுகளோடு வாழ்ந்து வந்தாள். கணவன் வேலைக்குப் போனதும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலைகளை முடித்த பின் சிறிய புடவை கடையில் வேலை பார்த்து வந்தாள். இதுவே அவளது நாள்தோறும் வாழ்க்கை. ஒரு நாள் கடைக்கு வந்த ஒரு வாடிக்கையாளர் அவளிடம் கேட்டார், இந்த வேலைதான் உங்க கனவா? கண்மணி மெதுவாய் சிரித்தாள். இல்லை, ஆனா இது என் கனவுக்கான முதல் படி. வாடிக்கையாளர் ஆச்சரியப்பட்டார். கண்மணி கூறினாள், நான் ஒரு ட்ரெஸ்ஸிங் டிசைனர் ஆகணும். இப்போதான் ஒவ்வொரு புடவையையும் நானே விற்பனைக்காக தேர்வு செய்கிறேன். நாளைக்கு நானே டிசைன் பண்ணுவேன். என் பேர்ல ஒரு கடை தொடங்குவேன். அந்த கணத்தில் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. கனவு பெரியதா இல்லையா என்பது முக்கியமில்லை. ஆனால் அதை நோக்கி எடுக்கும் ஒவ்வொரு படியும் சக்தி வாய்ந்தது. கண்மணியைப் போல் எல்லாம் சமாளித்து தன்னம்பிக்கையோடு கனவுகளை பின்தொடர்பவர்களே உண்மையான வெற்றியாளர். நீங்களும் கண்மணி மாதிரி உங்கள் கனவுகளுக்காக உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து பயணிக்கத் தொடங்குங்கள். இந்த கதையை கேட்டு உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஒளி வரும். இது போன்ற இன்னும் பல உணர்ச்சிமிக்க கதைகள் கேட்க Manathin Kural Talks சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனதின் குரல், உங்கள் மனதின் ஓசை.